Hello viewers, welcome to our channel. First of all ரொம்ப thanks உங்களுக்கு, நான் அதை சொல்லிக்கிறேன். ஏன்னா கிட்டத்தட்ட எண்பதாயிரம் பேர் நம்மளோட வாய்ஸை கேட்டு மட்டுமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலில் அடுத்த கட்ட முன்னேற்றமாக என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லா இடத்தையுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி.
ஏத்த என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏத்த இது சேனலுக்கு வீடியோ எடுத்து போட்டு
வேலை வெட்டி போட்டு இதை போய் விளையாட்டுக்கு சொன்னா கேட்க மாட்டியா?
ஏத்த நமக்கு வேலையே இதான், நமக்கு இதான் வேலையே.
இப்ப என்ன புடுங்குறேன்னு உனக்கு துணைக்கு ஆள் வேணும்.
சும்மா அப்படி போறேன் வர்றேன், ரெண்டு ஹில்ஸ் இருக்கிறேன், மாசா போறேன் இல்லையா?
சரி, இந்த மாதிரி பல தடங்கல்கள்லாம் வரும். அதை தாண்டி நான் உங்களை என்டர்டைன்மெண்ட் பண் பண்ண வர்றேன். நான் உங்கள்
சொன்னா கேட்கீங்களாத்தா? கீழே விழுந்துக்கிட்டு என்ன கேத்தா?
இரு இரு நான் எந்திரிக்கிறேன்.
சொன்னா கேட்கலா?
இப்படி இப்படிலாம் பல தடங்கல்கள் வரும். இதை தாண்டி நம்ம என்ன செய்கிறோம், நம்ம சேனலை கண்டிப்பாக கொண்டு போகிறோம். சப்போர்ட் பண்ணுங்க.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.